ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிய சஸ்திர பந்தம் வால வேதாந்த பாபாசம் கத்தன் பமாலை பூர்ணிம திரமால் பலர் தேசாலவ மாபாசம் ஓ தினே சார் மா பூதம் வா பாதம் தாவீழ வாழ கத்தன் பமாலை பூணி வளர்த்தே சாலவ மாபாசமோ அதிரே சார்மா பூதம் வாபாதம் தாவேலவா வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பமாலை பூனிமதிரமால் வலர்த்தே சாலவா மாபாசம் ஓக மதினே சார் மாதம் மாபாதம் பாதம் தாவேலவோ வேதாந்த பாசம்போ கண் பமாலை பூணி மத்திரமால் வளர்த்தே சாலவ மாசம் ஓக மதினே சார் மா பூதம் வாபாதம் தாவேலவால வேதாந்த பாசம்போ கர்த்தன் பமாலை பூணி மதிமால் வளர்த்தே ச மா சமோ மதினே சார் மாதம் பாதம் தாவீழ வால வேதாந்த பாவாசம்போ கர்த்தன் பமாலை பூனேம திரமால் வளர்த்தே சாலை அதிதே சர்மா பூதம் மாபாதம் தாவிலவோ வால வேதாந்த பாவாសម្போ கதன் பமாலை பூனிமதி ரமால் வலர்தே சாலவ மா சமோ மாதிரே சார் மாதம் வா பாதம் தாவேலவோ வாழ வேதாந்த பம்போ கத்தன் பமாலை பூணி மதி ரால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதிரே சார் மாதம் மாபாதம் பாதம் தாவேலவோ வேதாந்த பாபாசம் கண் பமாலை பூணி மதிமால் வளர்த்தே சாலவ பாபாசமோஹோக மதினே சார்மா பூதம் வாபாதம் தாவேல வாழ வேதாந்த பாபாசம்போ கத்தன் பமாலை பூணி மதிமால் வளர்த்தே சாலவ மாபாசம் சமோக மதிரே சார் மாதம் மாபாதம் பாதம் தாவீழவோ வேதாந்த பாபாசம் கண் பமாலை பூணி வளர்த்தே சாலவ பாபாசமோஹோக மதிரே சார்மா பூதம் வாபாதம் தாவேலவோ வாழ வேதாந்த பாபாசம் கண் பமாலை பூணி மதிமால் வளர்த்தே சாலவ மா சமோ மதிரே சார் மா பூதம் வா பாதம் வேதாந்த பாபாசம் சம்போ கத்தன் பமாலை பூணி மதி ரால் வளர்த்தே சாலவர் மாபாசம் ஓக மதினே சார் மா பூதம் வா பாதம் வேதாந்த பாபாசம் கண் பமாலை பூணி மதிமாள் வளர்த்தே சாழவர் மாசம் ஓக மாதிரி சார் மாதம் வாபாதம் தாவீழவால வேதாந்த பாசம்போ கர்த்தன் பமாலை பூணி மதிமாள் வளர்தேச சார் மா பூதம் தாவேலவோ பாதம் வேதாந்த பாவா சம்போ கர்த்தன் பமாலை பூணி திரமால் வளர்தே ச பாபாசமோஹோக மதிரே சார்மா பூதம் வாபாதம் தாவேலவோ வாழ வேதாந்த பாபாசம் கண் பமாலை பூணி மதிமாள் வளர்த்தே சாலவ மா சமோ மதினே சார் மாதம் மாபாதம் தாவீழ வாழ வேதாந்த பாவாசம்போ கண் பமாலை பூணி மதி வலர்த்தே வளர்த்தே சால பாபா சமோக மதிதே சார்மா பூதம் வா பாதம் தாவீழவோ வாழ வேதாந்த பாத்தன் பமாலை பூணி மதி ரால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மாதிரி சார்மா பூதம் வா பாதம் தாவேலவோ வேதாந்த பாபாசம் கண் பமாலை பூணி மதிமாள் வளர்தே மாபாசம் ஓக மதிதே சார்மா பூதம் மாபாதம் பாதம் தாவேலவால வேதாந்த பாபாசம் கத்தன் பமாலை பூணி வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதினே சார் மாபூதம் பூதம் வா பாதம் வேதாந்த பாபாசம் கத்தன் பமாலை பூணி மதிரமால் வளர்தே சாலவ மாபாசம் சமோ மதினே சார் மா பூதம் வா பாதம் தாவீழவால வேதாந்த பாவாசம்போ கர்த்தன் பமாலை பூணி வளர்த்தே சாலவ பாபாசமோஹோக மதினே சார்மா பூதம் வாபாதம் தாவீழ வாழ வேதாந்த பாபாசம்போ கத்தன் பமாலை பூணி மத்திரமாள் வளர்தேச வா பாதம் தாவேலவோ வாழ வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூணி மதிமாள் வளர்தே ச மா சமோக மதினே சார் மாதம் மாபாதம் பாதம் தாவேலவோ வேதாந்த பாசம்போ கண் பமாலை பூணி மதிமால் வளர்த்தே சாலவ मा पासमोह मादिरे मापादं भूतं